என்ன என்னையே வச்ச கண்ணு வாங்காம பாக்குற?
அது எப்படிடா கண்ணை மூடிட்டே நான் உன்னை பாக்குறேன்னு கரெக்டா சொல்ற?
மாமா மனக்கண்ணால பார்த்த மீனாட்சி.
மனக்கண்ணு இல்லடா, ஒன்றரை கண்ணை விட்டு பார்த்தேன்னு சொல்லு.
நான் கண்ணை மூடிட்டு இருந்தாலும் நீ என்ன பார்த்தா எனக்கு தெரியும்.
அப்படியா? இப்ப நான் உன்னை பாக்குறேனா?
பாக்குற.
இப்ப நான் உன்னை பாக்குறேனா இல்லையா?
இல்ல.
இப்போ
இல்ல.
இப்ப உன்னை பாக்குறேனா இல்லையா?
பாக்குற.
எப்படிரா பெரிய காதல் சித்தனாயிட்டு இருக்க?
சிம்பிள் டெக்னிக் இருக்கு, சொன்னா டென்ஷன் ஆயிடக்கூடாது.
சொல்லு.
நீ உள்ள பக்கத்துல நிக்கிற, நீ என்ன நேரா பார்த்து பேசினா உன் குரல் ஜாஸ்தியா தெளிவா கேட்கும். அப்படியே கொஞ்சம் வேற எங்கேயோ அவையில போய் பேசினா உன் குரல் கம்மியா கேட்கும். ஆடியோ வேரியேஷன் வச்சுதான் கரெக்டா சொன்ன.
ஃப்ராடு. நான் கூட நீ உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணி சொல்றியோன்னு நினைச்சு ஏமாந்துட்டேன்.
இல்ல மீனாட்சி, அப்படி கூட சொல்லுவேன், பட் இது கொஞ்சம் ஈஸி மெத்தட்ல.
நீ எதுவும் பேச வேணாம். இப்ப நான் கண்ணு முடிக்கிறேன், நீ என்ன பாக்கியா இல்லையான்னு நான் கரெக்டா சொல்றேன் பாரு.
இது கூட நல்லா தானே இருக்கு. இந்த விளையாட்டு நல்லா இருக்குதே. சரி கண்ணு.
இப்ப நீ பாக்குற, இப்பவும் நீ பாக்குற. கண்ணா, இப்போ நீ என்ன பாத்துட்டு தான் இருக்க. இப்பவும் நீ என்ன பாக்குற.
எப்படி மீனாட்சி? சொல்லுடி, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
இதுவும் ஒரு ஈஸி டெக்னிக் தான்.
எப்படி?
சொன்ன கோச்சுக்க மாட்டியே.
சச்சா சொல்லு.
நீ சரியான ஜொல்ல. நான் கண்ணை திறந்துட்டு இருக்கும் போதே என்ன உத்து உத்து பாப்ப. இவ்ளோ பக்கத்துல நான் கண்ணை மூடிட்டு இருக்கும் போது ஒரு செகண்ட் விடாம பாத்துட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும்.